மாணவர் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு புதிய காணொலியில் இணைஞ்சிருக்கோம். இதில் நாங்கள் வந்து கிரேட் லெவன்ல சேடுகள் பற்றி பார்க்க போகிறோம். ஆகவே சேடுகள் ஒரு புதிய கண்டென்ட், உங்களுக்கு தெரியாது. ஆனால் வர்க்கமூல குறி தெரியும், எல்லாருக்கும் வர்க்கமூல குறியீடு தெரியும். ஆகவே கிரேட் டென்ல எல்லாம் நாங்கள் வர்க்கமூல குறியீடுகளில் இந்த மாதிரியான வேல்யூஸ் எல்லாம் பார்த்தோம். வர்க்கமூலம் நாலு, வர்க்கமூலம் ஒன்பது, அதோட பார்த்தீங்கன்னா வர்க்கமூலம் இரண்டு, இவ்வாறான பெருமானங்கள் நாங்கள் பார்த்தோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வர்க்கமூலம் நாலுக்கு பெருமானம் அதாவது முழு எண்ண வரும் இரண்டு, ஒன்பதுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று. ஆனால் இந்த வர்க்கமூலம் இரண்டுக்கு பெருமானம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு முழு எண்ணாக அமையாது. ஆக இவ்வாறு ஒரு வர்க்கமூல குறியோட வரக்கூடிய ஒரு நம்பரில் பெருமானம் ஒரு முழு எண்ணாக அமையாது. அப்படியா இருந்தால் நாங்கள் அதை சேடுன்னு சொல்லுவோம். ஓகே, அப்போ இது ஒரு சேடு. ஆனால் வர்க்கமூலம் நாலோ வர்க்கமூலம் ஒன்பதோ சேடாக அமையாது. என்றால் இந்த வர்க்கமூல பெருமானங்கள் முழு எண்களாக அமையும். ஆகவே இந்த சேடு என்று சொன்னால் ஒரு விகிதமுறாத எண். விகிதமுறாத எண் நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க ஃபர்ஸ்ட் யூனிட்ல, விகிதமுறு எண், விகிதமுறாத எண் என்று சொல்லிட்டு. ஓகே, இப்போ நாங்கள் சேடுகள்கிட்ட முக்கியமாக ரெண்டு வகையாக பிரிப்போம் சேடுகளை. இப்போ சேடுகள் விளங்கிட்டு சேடுகளை இரண்டு வகையாக பிரிப்போம். ஒன்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து முழுமை சேடு, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எளிய சேடு. ஆக நாங்கள் ரெண்டாக பிரிக்கிறது. ஆகவே ஒன்று பார்த்தீங்கன்னா எளிய சேடு. ஆகவே இந்த எளிய சேடு ரெண்டா என்னன்னு சொன்னால் உதாரணம் எழுதுகிறேன். இது ஒரு சேடு, வர்க்கமூலம் அஞ்சு ஒரு சேடு, வர்க்கமூலம் இரண்டு ஒரு சேடு. ஒரு சேடை மேலும் எளிய நிலைக்கு மாற்ற முடியாது. அவ்வாறானதை நாங்கள் வந்து எளிய சேடுன்னு சொல்லுவோம், எளிய சேடுன்னு சொல்லுவோம். சரி, இப்போ நான் பார்க்குறேன், இன்னொரு சேடு எழுதுறேன் நான். என்னென்னு சொல்லி சொன்னால் எட்டு, எட்டு ஒரு சேடு. ஆனால் இது எளிய சேடு அல்ல. சரி, இப்போ பார்ப்போம் ஏன் எளிய சேடு இல்லை என்று சொல்லிட்டு. அப்போ ஒரு எளிய சேடை முழுமை சேடாக மாற்றலாம், முழுமை சேடை எளிய சேடாக மாற்றலாம். சரி, இங்கே பாருங்க, இந்த வர்க்கமூலம் எட்டுன்னு சொல்கிறது ஒரு சேடு. இதை நாங்கள் சொல்லுவோம் முழுமை சேடுன்னு சொல்லிட்டு. ஏன்னு சொல்லி சொன்னால் ஏன்னு சொல்லி சொன்னால் இது என்ன சுருக்கலாம், எளிய வடிவத்துக்கு மாற்றலாம். சரி, அதை எப்படின்னு பார்ப்போம். அப்போ ரெண்டு முறைகள் இருக்குது. ஒன்றாவது முறை நிறை வர்க்கமாக எழுதி காண்றது. அப்போ நம்மளுக்கு தெரியும், அதாவது பார்த்தீங்கன்னா வர்க்க மூலம் ஒன்றண்டா ஒன்று, வர்க்க மூலம் நாலுண்டா ரெண்டு, வர்க்க மூலம் ஒன்பதுண்டா மூணு, வர்க்க மூலம் பதினாறுண்டா நாலு, வர்க்க மூலம் இருபத்தி ஐந்துண்டா ஐந்து. இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வர்க்க மூலம் எட்டு, இதில் ஏதாவது ஒன்றோட பெருக்கமாக நாங்கள் வர்க்க மூலம் எட்டு எழுதணும். ஆகவே நாங்கள் வர்க்க மூலம் ஒன்று தர எழுதலாம், ஆனால் அது வேஸ்ட். வர்க்க மூலம் நாலு தர எழுதலாமே, அது வர்க்க மூலம் நாலு தர வர்க்க மூலம் இரண்டு.
அது யாரை கொடுக்குமெண்டா வர்க்க மூலம் எட்டை கொடுக்குமே. அப்போது இந்த இடத்துல வர்க்க மூலம் நாலு அண்ட் ஆல்சோ வர்க்க மூலம் இரண்டு, ரெண்டுக்கும் வர்க்க மூலத்தை கொடுக்குறேன். இப்போ வர்க்க மூலம் நாலுண்டா பாருங்கோ இரண்டு, இதுக்கு பதிலாக இரண்டு போடலாம். ஆனால் வர்க்க மூலம் இரண்டுக்கு முழுவெண்ணில் விட வராது. ஆகவே நாங்கள் அதை வர்க்க மூலம் இரண்டாய் வைத்துக்கொள்கிறோம். ஆகவே பாருங்கோ பிள்ளைகள் வர்க்க மூலம் எட்டு அதை ரெண்டு வர்க்க மூலம் ரெண்டுன்னு காட்டலாம். அதாவது இந்த வடிவத்தை நாங்கள் இன்னும் எளியதாக மாற்றிட்டோம். ஆகவே இதைத்தான் நாங்கள் எளிய சேருன்னு சொல்லுவோம். அப்போ இங்கே பாருங்கள் வர்க்க மூலம் அஞ்சு, இதுக்கு இதை மேலும் பிரிக்கிறதுக்கு இயலாது. வர்க்க மூலம் ரெண்டு மேலும் பிரிக்க முடியாது. ஆகவே இப்போ பாருங்கள் இன்னும் சில உதாரணங்கள் நாங்கள் பார்ப்போம். சரி, அப்போ எளிய சேருன்னு சொல்லி சொன்னால் ஒரு சேடை மேலும் எளிய நிலைக்கு மாற்ற முடியாது. முழுமை சேருன்னு சொன்னால் ஒரு சேடை இன்னும் எளிய நிலைக்கு மாற்ற முடியும். சரி, இப்போ பார்ப்போம். நாங்கள் இப்போ நாங்கள் மாற்றுவோம். எளிய சேடை முழுமை சேடாக மாற்றுவோம். அதே மாதிரி முழுமை சேடை எளிய சேடாக மாற்றுவோம். முதலாவதாக நாங்கள் முழுமை சேடை எளிய சேடாக மாற்றுவோம். ஆக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் இன்னும் சில நம்பர்ஸ் எழுதிக்கொள்கிறேன். வர்க்க மூலம் முப்பத்தி ஆறுண்டா ஆறு, வர்க்க மூலம் நாற்பத்தி ஒன்றுண்டா ஏழு, வர்க்க மூலம் அறுபத்தி நாலுண்டா எட்டு. தெரியும் போல கிரேட் டென்னில் நீங்கள் வர்க்க மூல பாடத்தில் படிக்கிறது. அது இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு தரப்பட்ட நம்பர் எவ்வளோன்னு சொல்லி சொன்னால் வர்க்க மூலம் பதினெட்டு. சரி, இதை நிறைவர்க்கமாக அந்த முறையை பயன்படுத்தி நான் எழுதுறேன். இப்போ இதில் ஏதாவது ஒரு பெருக்கமாக எடுக்கலாமான்னு பார்க்குறேன். ஒன்று எடுக்க மாட்டோம். நாலாம் வாய்ப்பாட்டில் பதினெட்டு வராது, பதினாறு இருபது. ஒன்பதாம் வாய்ப்பாட்டில் பதினெட்டு வரும்னா. ஆகவே இது எப்படி செய்யலாம்னா வர்க்க மூலம் ஒன்பது தர ரெண்டு. இப்போது வர்க்க மூலம் ஒன்பது வர்க்க மூலம் இரண்டு, வர்க்க மூலம் ஒன்பதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு, ஆ அப்ப இதுக்கு மூன்று, இதுக்கு பார்த்தீங்கன்னா வர்க்க மூலம் இரண்டு. ஆகவே வர்க்க மூலம் பதினெட்டின் எளிய சேடு மூணுடன் வர்க்க மூலம் இரண்டு. சரி, ஓகே. அப்போது கடைசி எக்ஸாம்பிளை பார்ப்போம். கடைசி எக்ஸாம்பிளை பார்ப்போம். வர்க்க மூலம் ஐம்பது. சரி, வர்க்க மூலம் ஐம்பதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒன்றாம் வாய்ப்பாடு எடுக்க மாட்டோம். நாலில் ஐம்பது வராது, ஒன்பதில் வராது, பதினாறில் வராது, இருபத்தைஞ்சு. வர்க்க மூலம் இருபத்தஞ்சில் ரெண்டு. ஆகவே ஆகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வர்க்க மூலம் இருபத்தைந்தில் ரெண்டு, அதை நாங்கள் வர்க்க மூலம் இருபத்தி ஐந்து தர வர்க்க மூலம் ரெண்டுன்னு போடுவோம். ஆக வர்க்க மூலம் இருபத்தஞ்சுன்னு சொல்லி சொன்னால் ஐந்து. ஆனால் இதுக்கு முழு எண் இல்லை. ஆகவே ஐந்துடன் வர்க்க மூலம் இரண்டு என்று ஆன்சர் வரும். ஐந்துடன் வர்க்க மூலம் இரண்டு என்று ஆன்சர் வரும். ஆக ஈஸி.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது இல்லாமல் இன்னொரு முறையும் இருக்குது. இது இல்லாமல் இன்னொரு முறை இருக்குது. அதையும் நான் உங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? ஓகே. இதை நாங்கள் சொல்லுவோம் முதன்மை காரணிகள் எழுதி கண்டுபிடிக்கிறது. முதன்மை காரணிகள், முதன்மை இலக்கங்கள் தெரியும். இரண்டு, மூன்று, ஐந்து, ஏழு, பதினொன்று, பதிமூணு இவ்வாறு போகும். அப்போது இந்த மு இந்த இரண்டாவது உதாரணத்தை விளங்கப்படுத்துகிறேன் அந்த முறையில். வர்க்க மூலம் பதினெட்டு. முதலாவது பதினெட்டை இந்த முதன்மை காரணிகள்ட பெருக்கமாக எழுதணும். ஆகவே இது இரண்டால சுருக்கலாம். ஆகவே ஒன்பது முறை. இப்போ ஒன்பதை பார்த்தீங்கன்னா இரண்டால சுருக்க முடியாது, ஆக மூணால் சுருக்கலாம். ஆகவே ஒன்பதில் மூணுகள் மூணு முறை. ஆக திரும்ப மூணால் பிரிக்கலாம். இறுதியில் ஒன்று வந்துட்டு. இப்போ பாருங்க, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பதினெட்டுக்கு, இப்போ வர்க்க மூலம் பதினெட்டுக்கு என்ன வரும்னு சொல்லி சொன்னால் அந்த ஆன்சருக்கெல்லாம் வர்க்க மூலம் போடணும். இரண்டு தர, மூன்று தர, மூன்று. இப்போ எனக்கு தெரியும் இந்த இடத்துல வர்க்க மூல குறி போடக்கல இந்த மூணுக்கும் மூணுக்கும் வர்க்க மூலம் இருக்குது. ஆக இது ரெண்டுக்கும் பதிலாக ஒரு மூணை பொதுவாக பயன்படுத்தலாம் ஆஸ் பர் the law. ஆனால் இந்த ரெண்டு தனியாக இருக்குது. ஆகவே அது பார்த்தீங்கன்னா வர்க்க மூல குறியோட வரும். ஆகவே இதை நாங்கள் எழுதும் போது மூணை முன்னாடி போட்டுட்டு மூன்று வர்க்க மூலம் இரண்டுன்னு சொல்லி எழுதுவோம். ஒரே ஆன்சர். அடுத்ததாக ஐம்பதை பார்ப்போம் நாங்கள். வர்க்க மூலம் ஐம்பது. ஐம்பதுல முதன்மை காரணிகளோட பெருக்கம் இரண்டால் பிரித்தா இருபத்தி அஞ்சு. ரெண்டால் முடியாது, மூணால் முடியாது, ஐந்தால் முடியும். இருபத்தஞ்சில் ஐந்துகள் ஐந்து தடவை, திரும்ப ஐந்தால் பிரித்தா ஒரு தடவை. ஆகவே வர்க்க மூலம் ஐம்பதுக்கு வர்க்க மூலம் ரெண்டு தர ஐந்து தர ஐந்து. இந்த இரண்டு ஐந்துக்கும் பதிலாக ஒரு ஐந்து எடுத்துக்கோங்க. இங்கே தனியாக இருக்கனால அதுக்கு வர்க்க மூலம் இறுதி விட ஐந்து வர்க்க மூலம் இரண்டு என்று சொல்லி வரும். ஆகவே இது மிக இலகுவான ஒரு பகுதி. இப்போ நாங்கள் அடுத்ததாக ஒரு எளிய சேடை முழுமை சேடாக மாற்றுவோம். சரி, இப்போ நாங்கள் எளியதை முழுமையாக மாற்ற போகிறோம். எளியதை முழுமையாக மாற்றுவோம். சரி, ஒன்றா என்ன செய்வோம்னா எளிய சேடை முழுமை சேடாக மாற்றுவோம். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு எளிய சேடு, ரெண்டுடன் வர்க்க மூலம் மூணுன்னு சொல்கிறது ஒரு எளிய சேடு. இதை முழுமை சேடாக மாற்றும் போது இந்த வர்க்கமூல குறி உள்ளுகால இருக்க நம்பர் ஒரு முறை தான் வரும். ஆனால் அதோடு இருக்க இந்த முழு எண் இரண்டு தடவை பெருக்கப்படணும். அப்போ ரெண்டு தர ரெண்டு. ஓகே, இப்போ நாங்கள் பெருக்கப்படும் போது இது அப்படியே நாங்கள் சேடாக கா காட்டலாம். ஆக நாலு, இங்கே மூணு இருக்குது, ஆகவே பன்னிரெண்டு பன்னிரெண்டு. சரியா? பன்னிரெண்டு. இல்லாட்டி நாங்கள் ஒரே இடம் எழுதலாம் எல்லாத்தையுமே. இப்போ மூன்றுட வர்க்க மூலம் இரண்டு. பெருசாக வர்க்க மூலத்தை போட்டுக்கோங்க. இந்த முதலாவது நம்பரை ரெண்டு முறை எழுதிக்கோங்க. அடுத்தது அடுத்த நம்பரை எழுதுங்க. மூணு ஒன்பது ஒன்பது ரெண்டு பதினெட்டு பதினெட்டு. ஓகே, மூன்றாவது ஆறு இண்டு ஐந்து வர்க்கமூலம் குறி போட்டுக்கோங்க. இந்த முழு எண்ணை இரண்டு தடவை போட்டுக்கோங்க. அடுத்ததாக அடுத்த இலக்கம். ஆக ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு தர அஞ்சு, முப்பத்தி ஆறு தர அஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது, மூணு மீதி, ஐ மூணு பதினஞ்சு, பதினெட்டு. ஆக வர்க்க மூலம் நூற்று எண்பது என்று சொல்லிட்டு ஆன்சர் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் சேடுகள் ஐடியா பார்த்தோம். அதோட எளிய சேடுகள், முழுமை சேடுகள் பற்றி பார்த்தோம். ஆகவே அடுத்து அடுத்த தொடர்ச்சியாக சேடுகளை கூட்டல், கழித்தல், பெருக்கல், பிரித்தல், அதோட சில பயிற்சிகளை நாங்கள் அடுத்த காணொலியில் நாங்கள் பார்ப்போம். ஓகே, ஸோ அடுத்த காணொலி நாங்கள் சந்திப்போம்.